SPT Farm channel நண்பர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கம். இன்றைக்கி நாம் இந்த வீடியோ பதிவில் என்ன பார்க்க போகிறோன்னா, தரமான இரண்டு சினை மாடுகளோட விற்பனை பதிவு தாங்க இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இந்த இரண்டு மாடுகளும் விற்பனைக்கு எங்கே இருக்குது, என்ன விலை சொல்கிறாங்க, இதை தாங்க நம்ம வீடியோவில் பார்க்க போகிறோம். ஃபஸ்ட் டைம் நம்ம சேனல் பார்க்குறீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு வீடியோ பாருங்கள். இந்த இரண்டு மாடுகளும் எங்கே இருக்குது, இது எல்லாமும் பார்க்கலாங்க. இந்த மொதல் மாட்டோட டீட்டெயில் அப்படின்னு நம்ம பார்த்தோம்னா, இது ஒரு இரண்டாம் ஈத்து சினை மாடுங்க. 6 பல்லில் நல்ல ஒரு வளமான அழகான நல்ல சாதுவான ஒரு இரண்டாம் ஈத்து சினை மாடாக மாடு வந்து விற்பனைக்கு வந்துருங்க. அந்த மடி எந்த அளவுக்கு நீவி கொடுக்குறாங்க, அந்த காம்புங்கள்லாம் எந்த அளவுக்கு நீவி கொடுக்குறாங்க அப்படின்றத நீங்கள் பார்க்கலாங்க. மாடு ரொம்ப சாதுவாக பவ்யமான மாடாக இருக்குங்க. நல்ல அருமையான ஒரு செம்புத்து சட்டை மாடு, இரண்டாம் ஈத்து சினை மாடுங்க. 6 பல்லில் அருமையான இரண்டாம் ஈத்து சினை மாடாக இந்த மாடு வந்து விற்பனைக்கு வந்துருக்குங்க. இந்த மாட்டுக்கு சுழி தவறு ஏதும் இல்லாத சுழி சுத்தமாக இருக்குது அப்படின்னு தெரிவிக்கிறாரு மாட்டின் உரிமையாளர். மாட்டோட கறவை திறனை பொறுத்த அளவில் தலைச்சனுக்கு எங்கள் வீட்டில் ஒரு நாளைக்கு 11 லிட்டர் கறந்த மாடு இந்த இரண்டாம் ஈத்துக்கு ஒரு 12 இல்லை 13 லிட்டர் கறவை தாராளமாக கொடுக்கும் அப்படின்றாங்க. நாங்கள் வந்து நார்மலாக வீட்டில் போயிட்டு மேய்ச்சலுக்கு கொண்டு போய் கட்டிட்டு, ஸோ எங்களால் முடிஞ்ச தீவனத்தை கொடுத்து இந்த கறவையை நாங்கள் கறந்துருக்கோம். ஸோ நல்ல தீவனம் கொடுத்து நல்ல ஒரு பண்ணையாளர்களுக்கோ வேறு யாருக்குன்னா நல்ல தீவனம் இருக்கிறவங்களுக்கு இன்னும் கூட கூடுதலான கறவை கொடுக்கும் அப்படின்றாங்க. மாடு வீட்லேயே பிறந்து வீட்லேயே வளர்ந்த மாடு. இந்த இரண்டாம் ஈத்துக்கு மாட்டின் உரிமையாளர் வந்து சேல்ஸ் பண்ணுறதா சொல்கிறாரு மாட்டின் உரிமையாளர். 13 லிட்டர் தாராளமாக கறவை கொடுக்கும் அப்படின்றாங்க. காம்பு வளம், மடி பாயிண்ட் எல்லாமே நல்லா இருக்குங்க. மாட்டோட சினைத்தன்மையை பொறுத்த அளவுக்கு 9 மாதம் சினையாக இருக்குது. மாடு கண்ணினா ஒரு 15 நாள் டைம் பிடிக்கும் அப்படின்னு தெரிவிக்கிறாங்க. சரி, இந்த மாடு விற்பனைக்கு எங்கே இருக்குன்னு நாம் பார்த்தோம்னா, திருவண்ணாமலை மாவட்டம் வேட்டவலம் அடுத்த ஏதோ ஒரு வில்லேஜ் சொன்னார், மறந்துட்டேன். ஸோ அங்கே வேட்டவலம் தாண்டி ஒரு 4-5 கிலோமீட்டரில் தான் மாடு இருக்குது அப்படின்றாங்க. திருவண்ணாமலை டிஸ்ட்ரிக்ட்லேயே இருக்குது. ஆல்ரெடி மாடு கிளைமேட்டை பற்றிலாம் பேசவே தேவையில்ல. திருவண்ணாமலையிலே இருக்குன்னா எல்லா ஏரியாவும் சாதாரணமாக கடந்து வந்துடும். மாட்டை பொறுத்த அளவில் நல்ல ஒரு குணமான மாடு, நல்ல கறவை திறனோடு, அருமையான உடலமைப்போடு, சுழி தவறு ஏதும் இல்லாமல் இந்த சினை மாடு வந்து விற்பனைக்கு வந்துருக்குங்க. இந்த மாட்டோட விற்பனை விலை அப்படின்னு நாம் பார்த்தோம்னா ரூபாய் 52,000 ரூபா சொல்கிறாங்க. அந்த விலையை முன்பின் அனுசரித்து கொடுக்கலாம் அப்படின்னு தான் நண்பர் தரப்புலேருந்து தெரிவிச்சிருக்காங்க. மாடு பிடிச்சிருந்தா வீடியோவில் தெரியக்கூடிய நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணிக்கலாம். இரண்டாவது மாட்டோட டீட்டெயில் அப்படின்னு நம்ம பார்த்தோம்னா, செம்ம வளமான நல்ல பெரும் ஒரு சிந்து மற்றும் கிர் கிராஸ் மாடுங்க. அருமையான சைஸ் மாடு. எப்படி இருக்கு பாருங்க, மாடு பார்க்க வேற லெவல் சைஸில் நல்லா பக்காவாக இருக்கு. தலைச்சங்கடாரிங்க. தலைச்சங்கடாரிக்கு மடி குச்சம் எதனா இருக்குதா பாருங்க, அமைதியாக நிற்கிது பாருங்க. கிராஸ் மாடாக இருந்தாலும் ரொம்ப ரொம்ப சாதுவான குணம் கொண்ட மாடு அப்படின்னு தெரிவிக்கிறாரு மாட்டின் உரிமையாளர். நல்ல சைஸில் அதிக கறவை திறனில் இந்த மாடு கொடுக்கலாம் அப்படின்னு சொல்கிறாங்க.
ஏன்னா இதோட தாய் மாடு எங்கள் வீட்லேயே தற்போதைய சூழலில் 17-18 லிட்டர் கறவை கொடுக்கறதா சொல்கிறாங்க. ஸோ இந்த தலைச்ச கிடாரி கண்டிப்பாக ஒரு 15+ கறக்கும் அப்படின்றாரு மாட்டின் உரிமையாளர். நல்ல ஒரு முகலட்சணமாக நல்ல பெரிய சைஸில் நல்ல காளை மாடு மாதிரி இருக்குது பார்க்கறதுக்கு. இல்லை அகல உடம்பு, நல்ல எலும்பு கணம், நல்ல பேக் வெயிட்டில் இருக்குங்க. இந்த மாட்டோட சினைத்தன்மை அப்படின்னு பார்த்தோம்னா 9 மாதம் சினையாக இருக்குது. இந்த மாடு கண்ணினா ஒரு 10 to 15 நாள் டைம் எடுத்துக்கும் அப்படின்றாங்க. அந்த அரை வரைக்கும் மடி எடுக்குங்க. நல்ல பெருமடியாக எடுக்கும். மடிக்கெலாம் குறைபாடு எதுவுமே இருக்காது. 15+ தலைச்சனுக்கே கறவை கொடுக்கும் அப்படின்றாங்க. 15 கறந்தாலே போதுமானதாக இருக்கும். நல்ல சைஸ் மாடாக இருக்குது பார்க்கறதுக்கு. நல்ல ஃபேட்டஸ்ட் தான் வரும். நம்ம ஆல்ரெடி சொன்ன மாதிரி வந்து கிளைமேட்லாம் வந்து சாதாரணமாக கடந்து போயிடுங்க. எல்லா ஏரியா கிளைமேட்டும் ஆல்ரெடி திருவண்ணாமலையில் இருக்குது. நீங்கள் செங்கல்பட்டுக்கு எடுத்துக்கலாம், வேலூருக்கு எடுத்துக்கலாம், சென்னை போன்ற ஏரியாக்களுக்கும் இந்த மாட்டை வந்து தாராளமாக செலக்ட் பண்ணிக்கலாங்க. 4 காம்புக்கான ஸ்பேஸும் நல்லா இருக்குது. அந்த அறையிலேருந்து அந்த தொப்புள் கொடி வரைக்குமே மடி எடுக்கும் அப்படின்னு தெரிவிக்கிறாரு. நல்ல ஒரு பால் வர்க்கமான ஒரு தலையீத்து கிடாரிங்க. 4 பல்லில் நல்ல ஒரு வளமான நல்ல சைஸான ஒரு கிடாரியாக இந்த மாடு வந்து விற்பனைக்கு வந்துருங்க. சுழியும் சுத்தமாக இருக்குது, மடி கூச்சம் கிடையாது, கறவைக்கு கால் அணைக்க வேண்டியது இருக்காது. ரொம்ப சாதுவான மாடாக அமைஞ்சிருக்கும் அப்படின்னு தெரிவிக்கிறாரு மாட்டின் உரிமையாளர். இந்த மாட்டோட விற்பனை விலை அப்படின்னு பார்த்தோம்னா ரூபாய் 72,000 ரூபா சொல்கிறாங்க. அந்த விலையை முன்பின் அனுசரித்து கொடுக்கலாம் அப்படின்னு நண்பர் தரப்புலேருந்து தெரிவிச்சிருக்கேங்க. மாடு பிடிச்சிருந்தா தாராளமாக வீடியோவில் தெரியக்கூடிய நம்பருக்கு கால் பண்ணி பேசி சொல்கிற விலையை அனுசரித்து எடுத்துக்கலாம். மாடு நல்ல எருது மாடு கணக்காக நல்ல சைஸ் மாடாகவே அமைஞ்சிருக்குன்றதுல எந்த டவுட்டுமே கிடையாதுங்க. ஃபர்தராக உங்களுக்கு நீங்கள் திருவண்ணாமலை சுற்று வட்டார பகுதியில் இருக்கீங்கன்னா நீங்கள் நேரில் போய் பார்த்து கூட மாட்டை எடுத்துக்கலாம். திருவண்ணாமலை மாவட்டம் வேட்டவலம் அடுத்த ஒரு 4-5 கிலோமீட்டரில் மாடு இருக்குது அப்படின்னு தெரிவிச்சிருக்காரு மாட்டின் உரிமையாளர். வீடியோவில் தெரியக்கூடிய நம்பர் அவரோட கான்டாக்ட் நம்பர் தாங்க. கால் பண்ணி பேசி அனுசரித்து எடுத்துக்கலாம். நன்றி.